குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பாம்பாட்டி சித்தர் அவர்களுடைய பாடல்கள் அறுபத்தி ஒன்பது வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் எழுபது, மனப்பற்று நீக்கல் அப்படிங்கிற தலைப்புல சொல்லப்பட்டிருக்கு. தாமரையின் இலையினிலே தண்ணீர் தங்காத தன்மை போல சகத்தாசை தள்ளிவிட்டெங்கும் தூமணியாம் விளங்கிய சோதி பதத்தை தொழுது தொழுது தொழுதாடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். சகத்தாசை அப்படின்னா உலக ஆசை, தூமணி அப்படின்னா தூய்மையான மணி, சோதி அப்படின்னா இறைவன், பதம் அப்படின்னா திருவடி, தொழுது அப்படின்னா வணங்கி. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, தாமரை இலையின் மேல் நீர்த்துளி பட்டாலும் அது ஒட்டாது நீங்குவது போல இவ்வுலகில் நாம் வாழ்ந்தாலும் ஆசைகளால் அமுங்கி விடாமல் அவற்றை நீக்கிவிட்டு எங்கும் தூய மணி போல் விளங்கும் சோதி வடிவமான இறைவனின் திருவடிகளை தொழுது தொழுது பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எழுபத்தி ஒன்னு. கள்ளங்கொலை காமமாதி கண்டித்தவெல்லாம் கட்டறுத்து விட்டு ஞான கண்ணை திறந்து தெல்லிதான வெட்ட வேலி சிற்றொரூபத்தை தேர்ந்து பார்த்து சிந்தை தெளிந்து ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். கள்ளம் அப்படின்னா வஞ்சகம், சிஸ்வரூபம் அப்படின்னா இறைவன். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, வஞ்சகம், கொலை, காமம் முதலிய பெரியோர் கண்டித்த அனைத்து தீய குணங்களையும் சுவடு தெரியாமல் வெறுத்து ஒதுக்கி ஞான கண்ணை திறந்து தெளிவான வெட்ட வெளியாக விளங்கும் சிற்சுரூபத்தை தேர்ந்து பார்த்து அதை சிந்தனை செய்து தெளிந்து பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எழுபத்தி இரண்டு. சொல்லும் புளியம்பழத்தின் தோடு போலவே சுற்றத்திருந்தாலும் அவர் தொந்தங்கள் அற்று நில்லு மனமே நீ பரனின் மலத்திலே நின் துணைதான் வெறும் பாழென்று ஆடு பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். சுற்றம் அப்படின்னா உறவினர், தொந்தம் அப்படின்னா தொடர்பு. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, புளியும் பழமும் அதன் ஓடும், அதாவது மேல் தோல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருந்தாலும் புளியம் பழத்திற்கு அதன் மேலோடு பாதுகாப்பு அளிக்கிறது. அதுபோல ஒருவனுக்கு அவனுடைய உறவினர்கள் பாதுகாப்பு அளித்தாலும் அவன் அவர்களுடன் நெருக்கமான உறவு கொள்ளாமல் வாழ வேண்டும். மனமே நீ இவ்வாறு வாழ வேண்டும், இல்லையெனில் உன்னால் இறைவனை அடைய முடியாது. அதற்கு நீ தகுதி இல்லை. உன்னுடைய துணைவன் இறைவன் என்று சொல்லி பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எழுபத்தி மூன்று. சேற்றில் தெரி பிள்ளை பூச்சி சேற்றை நீக்கல் போல் தேசத்தோடு ஒத்து வாழ்வார் செய்கை கண்ட பின் சாற்று பரவேலிதனை சாரும் வழியே தானடக்க வேணும் என்று ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். தேசம் அப்படின்னா நாடு, ஒத்து அப்படின்னா ஒன்றுபட்டு. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, சேற்றிலே திரிகின்ற பிள்ளை பூச்சியானது அந்த சேற்றை தன் உடலில் படாமல் நீக்கி வாழ்வது போல பல்வேறு ஆசைகளுடன் வாழும் நாட்டு மக்களின் செயல்களை கண்டு நாம் அவர்களைப் போன்று ஆசைகளில் சிக்கிக் கொள்ளாமல் ஒதுங்கி வாழ்ந்து இறைநிலை அடைய வேண்டும் என்று பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எழுபத்தி நான்கு. என்னைக்கும் தண்ணீர்க்கும் தொந்தம் இல்லாவாறு போல் எப்போதும் இப்புவேயில் எய்த வேண்டும், கண்ணுக்கு கண்ணான ஒளி கண்டு கொள்ளவே கட்டறுத்து வாழ்ந்திட நின்று ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். தொந்தம் அப்படின்னா தொடர்பு, புவி அப்படின்னா பூமி, கட்டறுத்து அப்படின்னா ஆசைகளிலிருந்து விலகி. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, எண்ணெய்க்கும் தண்ணீருக்கும் தொடர்பு இல்லாதது போல எப்போதும் இப்புவியில் வாழ வேண்டும், எண்ணெய் தண்ணீருடன் ஒட்டாது. அதுபோல நாம் இவ்வுலகில் வாழ்ந்தாலும் ஆசைகளில் அமிழ்ந்து போகாமல் நம்மை காத்து கொள்ள வேண்டும். கண்ணுக்கு கண்ணான ஒளியை பார்த்து பாசம் நீங்கி வாழ்க என்று பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எழுபத்தி ஐந்து. கக்கிவிட்ட சோறு கறி கந்த மூலங்கள் கண்களுக்கு சுத்தமான காட்சி போலவே சிக்கிக்கொண்ட சகத்தினை சீ என்று ஒருத்து சீர்பாதம் காண தெளிந்து ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். கந்த மூலங்கள் அப்படின்னா வாசனை பொருள்கள், சகம் அப்படின்னா உலகம், சீர்பாதம் அப்படின்னா பெருமை பொருந்திய திருவடி, ஒருத்து அப்படின்னா வெறுத்து. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, உண்ட சோறு கறி வாசனை மூலங்கள் பலவற்றை கக்கிவிட்டது போல் கண்களுக்கு சுத்தமாக காட்சி தந்த இந்த உலக பொருள்களில் மேன்மேலும் சிக்காமல் சீ என்று உதறி தள்ளி நீ இறைவனின் சிறப்புமிக்க திருவடிகளை காண தெளிந்து பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எழுபத்தி ஆறு. கோபம் என்னும் மத யானை கொண்ட மதத்தை கூர்கொள் புத்தி அங்குசத்தார் கொன்றுவிட்டோம் கான், தீபம் என்னும் சிற்றொரூப செய்ய பொருளை சேர்ந்துறவு கொண்டோம் என்று ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். அங்குசம் அப்படின்னா யானையை அடக்கும் கருவி. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, கோபம் என்னும் யானை கொண்ட மதத்தை கூர்மையான புத்தி என்னும் அங்குசத்தால் கொன்று விட்டோம் பார். சோதி வடிவாகிய சிற்ஸ்வரூப பொருளை சேர்ந்து அதனோடு உறவு கொண்டோம் என்று பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எழுபத்தி ஏழு. நித்தியம் என்னும் மலையில் நின்று கொண்டோம் யாம், நினைத்தபடியே முடித்து நின்மலமானோம், சத்தியமாய் எங்கள் கடம் தான் அழியாதே, சந்ததமும் வாழ்வோம் என்று ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். சந்ததம் அப்படின்னா என்றும், நின்மலம் அப்படின்னா அழுக்கற்ற, கடம் அப்படின்னா உணர்வு, உடல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, நித்தியமாகிய மலையில் ஏறி நிற்கின்றோம், நினைத்தபடியே முடித்து பற்றுங்கள் என்னும் அழுக்கிலிருந்து நீங்கினோம், சத்தியமாய் எங்கள் உணர்வுதான் அழியாமல் எப்போதும் வாழ்வோம் என்று பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எழுபத்தி எட்டு. மனமென்னும் குதிரையை வாகனமாக்கி மதியென்னும் கடிவாளம் வாயில் பூட்டி சினமென்னும் சீனி மேல் சீராயேறி தெளிவிடம் சவாரி விட்டு ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். மதி அப்படின்னா அறிவு, புத்தி அப்படின்னு சொல்லலாம். சினம் அப்படின்னா கோபம், சவாரி அப்படின்னா அமர்ந்து பயணம் செய்தல். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, மனம் என்னும் குதிரையை வாகனமாக்கி புத்தியை கடிவாளமாக்கி அதன் வாயில் பூட்டி கோபம் என்னும் குன்றில் சீராக ஏறி தெளிவுண்டாகும் சவாரியில் சென்றோம் என்று பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எழுபத்தி ஒன்பது. ஆசை என்னும் செருப்பின் மேல் அடியை வைத்தே ஆங்கார முள் காட்டை அறவே மிதித்தே காசை என்னும் துர்க்குணத்தில் கனலை கொளுத்தி காலா காலம் கடந்தோம் என்று ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். ஆங்காரம் அப்படின்னா ஆணவம், அறவே அப்படின்னா முற்றிலும், காசு அப்படின்னா புகழ், கனல் அப்படின்னா நெருப்பு. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, ஆசை என்னும் செருப்பில் அடி வைத்து ஆணவம் என்னும் முள்காட்டை முழுவதுமாக கடந்து புகழ் என்னும் துர்க்குணத்தின் கனவை கொளுத்தி எல்லா காலத்தையும் கடந்து நின்றோம் என்று பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் எண்பதாவது பாடல்ல சந்திக்கலாம். Thank you.